தெரியாத்தனமா முருகான்னு சொன்னா அவன் மேல தீராத காதல் வந்துருமா முருகப்பெருமானுக்கு. தெரியாம சொன்னா, நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சு சொல்றோமே, நம்ம மேல சாமிக்கு எவ்வளவு பாசம் இருக்கும், எவ்வளவு பாசம் இருக்கும். அவரா நம்மளை கைவிடுவார், அவரா நம்ம கைவிடுவார். பாடுவார், கை விட்டு விடுவாயோ என்றேன், முருகா என்னை கைவிட்டுருவியா அப்படின்னு ஓரமா நின்று கண்ணீர் சிந்தனா சொல்லுவார். கையின் மேல் அடிச்சு சத்தியம் பண்ணுவான், ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி சொல்லி பேசுற ஒரே தெய்வம் முருகப்பெருமான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.